சில வருடங்களுக்கு முன்னால் பெரிய வெள்ளி சடங்குகள்லாம் முடிச்சுட்டு நாங்கள் வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கிறோம். அப்போ ஒரு அம்மா என் பக்கத்துலேயே வந்துக்கிட்டு இருந்தது. ஒரு நடுத்தர வயசு தான் இருக்கும். அந்த அம்மா சொல்கிறாங்க, சிஸ்டர் உங்கள்கிட்ட ஒன்று சொல்லணும்னு ஆசையாக இருக்குது, தப்பாக நினைக்க மாட்டீங்களே? சொல்லுமா, சொன்னா தானே தெரியும் தப்பா ரைட்டான்னு சொல்லு அப்படின்னு சொன்னேன். மரியாள் மட்டும் அந்தோணியார்கிட்ட ஜெபம் பண்ணியிருந்தாருனாக்கும் இயேசுவுக்கு நடந்த இந்த கேடு நடந்திருக்காது சிஸ்டர் அப்படின்னு சொன்னேன். Praise Lord. நீங்கள் குல தெய்வத்தை எங்கே வச்சுருக்கிறாங்கன்னு பார்த்தீங்களா நம்ம ஆட்கள்? இயேசுலாம் கீழே போயாச்சு. அந்த அம்மா சொன்னப்போ எனக்கு வருத்தமாக இருந்தாலும் அதுதாங்க இன்றைக்கி உண்மையாக நடக்குது. இந்த திருச்சபையில் நடக்கிறது அதுதான். எல்லாரும் மேலே ஏற்றி வச்சு கொண்டாட்டம், கூத்தாட்டம், களியாட்டம் எல்லாம் நடக்குது. இயேசுங்கிற பேரே திருச்சபையில விட்டு எடுபட்டு போய் கொண்டிருக்கிறது. ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆக இந்த இறை செய்தியை கேட்கிற மக்களே, இயேசுவை விசுவாசியுங்கள்.
நான் பெரிய வெள்ளி அன்று சடங்குகளை முடித்துட்டு வீட்டுக்கு போகும்போது ஒரு பெண் வந்து, மரியம்மா அந்தோனியார்கிட்ட வேண்டியிருந்தாங்கன்னா இயேசு கிறிஸ்துக்கு இந்த ஒரு கேடான நிலை வந்திருக்காது அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லிட்டு சிஸ்டர் சொல்கிறாங்க. இங்கே இயேசு கிறிஸ்து எதுக்காக இந்த சிலுவையை தூக்கி இந்த பாடுகளை அனுபவிச்சாரு, பாடுகளை பட்டாரு, வாரினால் அடி வாங்கினாரு, பல கல்லடிகளை அங்கே வாங்குறாரு, கன்னத்தில் அறை உண்ட ஒரு அறை உருண்டு அவருக்கு முள்முடி சூட்டுறாங்க, இப்படியெல்லாம் நடக்குதுங்க. இதுக்கெல்லாம் வந்து காரணம் என்ன அப்படின்றது தெரியாது. தெரியாததுனால அந்த காலத்தில் இயேசு கிறிஸ்து வாழ்ந்த காலத்தில் நடந்ததை வந்து ஒரு சடங்காக இவங்க ஃபாலோ பண்ணுறாங்க. எப்படி சடங்கு? இப்போ ஞாயிற்றுக்கிழமை போகிறோம், சர்ச்சைக்கு போகிறோம், அது ஒரு சடங்காக போச்சு. ஞாயிற்றுக்கிழமைனா ஓடணும், அதுக்கு ஒரு சடங்கு. அதுக்கப்புறம் பெரிய வெள்ளிக்கிழமை, அது ஒரு சடங்கு வருஷம் வருஷம். அப்புறம் ஈஸ்டர் உயிர்த்தெழுதல் நாள் அன்னைக்கு ஒரு சடங்கு. எல்லாத்தையும் போயிட்டு அங்கே நம்ம சடங்காக அனுசரிச்சுட்டு வந்துடும் சர்ச்சைக்கு போயிட்டு. அந்த சடங்குகள் உணர்த்தும் சாஸ்திரம் என்ன அப்படின்றது தெரியாதனால தான் சிஸ்டர்கிட்ட அந்த பெண் வந்து இப்படியெல்லாம் பேசுகிறாங்க. இயேசு கிறிஸ்து ஒரு முறை மலைக்கு போகிறாரு. மலைக்கு போனப்போ அங்கே பேதுரு, சீமோன் எல்லாரையும் கூப்பிட்டு போனார். மறுரூபமாயிறார் இயேசு கிறிஸ்து. அப்போ என்ன சொல்கிறாங்க, பேதுரு சீமோன் எல்லாம் இங்கே ஒரு நம்ம கூடாரம் அமைச்சுன்னு இங்கே இருக்கலாம், உங்களுக்கு ஒரு கூடாரம், எனக்கு ஒரு கூடாரம், எலியாவுக்கு ஒரு கூடாரம் அப்படின்னு இங்கே இருக்கலாம். அப்போ இயேசு கிறிஸ்து பிதாவின் சித்தத்தை நான் செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. இது வந்து சித்தம். இயேசு சிலுவையில் அறையுன்றது, உயிர்த்தெழுறது எல்லாம் இங்கே நடக்க வேண்டிய வேலை. இதெல்லாம் பிதாவின் சித்தம். சித்தம் வந்து அவருடைய சித்தம் செஞ்சாதான் நாம சித்தி அடைய முடியும். எப்படி பிதாவின் சித்தத்தை இயேசு கிறிஸ்து செஞ்சாதான் நாம சித்தி அடைய முடியும் நம்முடைய வாழ்க்கையில. அப்பதான் புத்தி வரும். இதுக்காகத்தான் வந்து இந்த பாடுகள் எல்லாம் இயேசு கிறிஸ்து அனுபவிச்சார்.
இது ஒரு சடங்காவே போச்சு. இந்த சடங்குகள் உணர்த்தும் சாஸ்திரம் என்ன? இந்த சாஸ்திர புத்தகம் இது. பைபிள் வந்து ஒரு சத்திய வேதம் வந்து ஒரு சாஸ்திர புத்தகம். அந்த சாஸ்திரத்தை யாரும் இங்க சொல்றது கிடையாது. அது ஒரு சடங்காக தான் அனுசரிச்சுன்னு இருக்காங்க. சண்டே சர்ச்சுக்கு போகிறது, அப்புறம் பாஸ்டிங் ப்ரேயர் வைக்கிறது, அப்புறம் மலை பிரசங்கம் போனார்னு சொல்லிட்டு கன்வென்ஷன் வைக்கிறது, 3 நாள் கன்வென்ஷனு, இப்படியெல்லாம் வந்து அது ஒரு சடங்காக போச்சு. இந்த சத்தியம் என்று எதற்காக எழுதப்பட்டுச்சு பாருங்க. எதற்காக எழுதப்பட்டுச்சு? நம்முடைய சரீரத்துக்காக எழுதப்பட்டுச்சு இந்த சத்தியம், பைபிள் சத்தியம். நம்முடைய சரீரம் தான் சத்தியம். இந்த சரீர செயல்பாடுகளை தான் அந்த பைபிளில் சத்தியமாக எழுதி வச்சுக்குது. சரீர சாஸ்திரம். இந்த சாஸ்திரத்தை தெரியலன்னா நம்ம ஆரோக்கியமாக இருக்க முடியாது. சரீரம் எப்படி செயல்படுது அப்படின்னு தெரியலன்னா ஆரோக்கியமாக நம்ம வாழ முடியாது. அது எப்படி நம்முடைய சரீரத்தை எப்படி பாதுகாத்துக்கணும், பயன்படுத்தணும், பதப்படுத்தணும், வியாதியிலிருந்து எப்படி காத்து கொள்ளணும், உணவு கட்டுப்பாடோடு எப்படி இருக்கணும், உடற்பயிற்சி செய்யணும், மூச்சு பயிற்சி செய்யணும், இதெல்லாம் அங்கே பைபிள் இருக்கு. ஏன்னா இது மட்டுமல்ல, இந்த உலகத்தில் எப்படி வாழணும், இந்த சமுதாயத்தில் எப்படி வாழணுன்றத இந்த சத்தியத்தில், பைபிள் சத்தியத்தில் எழுதி வச்சுக்குது. இந்த சமுதாய செயல்பாடு தான் இந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. இந்த சமுதாய செயல்பாடை நம்ம ஃபாலோ பண்ண தான் இங்கே நம்ம சாதிக்க முடியும். எப்படி முடியும்? என்ன பண்ண முடியும்? அப்போ எப்போ தான் சாதிக்க முடியும்? இந்த பைபிளில் இந்த சத்தியத்தில் எழுதி வச்சுக்கிற சத்தியத்தின்படி நம்ம சாஸ்திரத்தின்படி நம்ம வாழ்ந்தா தான் சாதிக்க முடியும். இந்த உலகத்திலே நம்ம நடக்கிற வேலையை தான் இந்த பைபிளில் எழுதி வச்சுக்குது. அன்றாட வேலைகள் ஒட்டுமொத்த மனித உலகமும் மனிதர்களும் காலையிலிருந்து மாலை வரை என்னென்ன செய்யணும் அதுதான் இந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. இப்போ நான் காலையிலேருந்து என்ன செய்கிறாங்க? நம்ம ஸ்கூல் பசங்க ஸ்கூலுக்கு ஓடுறாங்க, வேலைக்கு போகிறவங்க வேலைக்கு ஓடுறாங்க, வீட்டில் இருக்கிறவங்க வீட்டை பார்த்துக்கிறாங்க. மற்றபடி எத்தனையோ தொழில்கள் இருக்குது, எத்தனையோ உணவுக்காக நாம் போய் வேலை செய்யணும், உடைக்காக வேலை செய்யணும், இருப்பிடத்திற்காக வேலை செய்யணும், நம்முடைய தேவைகளுக்காக நம்ம வேலை செய்யணும். இதெல்லாம் தான் இந்த பைபிளை சாஸ்திரமாக எழுதி வச்சுக்குது. ஏன்னா அவருடைய இயேசு கிறிஸ்துவின் பாடுகளில் இந்த அவருடைய அந்த சடங்குல நம்முடைய சாஸ்திரம் மறைஞ்சிருக்குது. அதை தான் நம்ம தேடி கண்டுபிடிக்கணும், ஆராய்ந்து அறியணும். ஏன்னா வேற ஒன்று இந்த வேதத்தில் எழுதி வச்சுல, ஒன்று புதுசாக இல்லாதது, நம்ம பார்க்காததெல்லாம் இங்கே எழுதி வச்சு, நமக்கு தேவையில்லாதது இங்கே எழுதி வைக்கல வேதத்தில். இந்த சடங்குகளை உணர்த்தும் சாஸ்திரம் என்ன, அதை தான் நம்ம இங்கே பேசி முடிவெடுக்கணும். எப்படி இதை தான் நம்ம பேசி முடிவெடுக்கணும். இதுக்காக நம்ம பிரயாசம் பண்ணலன்னா, இதை நம்ம ஆராய்ச்சி பண்ணலன்னா நம்முடைய சரீரத்தை நம்ம காப்பாற்ற முடியாது. அது வியாதிக்குள்ளா போயிடும். நம்முடைய சரீரத்துக்கு முக்கியத்துவம் கொடுத்தா தான் அது நம்ம ஒரு பாதுகாப்பு பராமரிக்கணும். அப்போ தான் நம்மளுக்கு ஆரோக்கியம் கிடைக்கும். சும்மா கிடைச்சிடாது எதுவுமே, எதுவுமே சும்மா வராதுங்க. நம்முடைய உழைப்பு அங்கே இருக்கணும். உழைக்கிற உடம்புக்கு ஓய்வு கொடுக்கணும், பராமரிக்கணும், பாதுகாக்கணும், உணவு கொடுக்கணும். ஏன்னா பராமரிப்பு என்னன்னாங்க, இல்லை, நம்முடைய தலைமுடியை வெட்டணும், நகங்களை வெட்டணும், தலைக்கு என்ன தேய்க்கணும், எண்ணெய் தேய்க்கணும். தலைக்கு எண்ணெய் தேய்க்காத காய போட்டு சுத்த என்ன, இதுதான் சாஸ்திரம். வேதம் சொல்லும் சாஸ்திரம் எதுன்னா இந்த சரீரத்தை எப்படி பராமரிக்கிறது, அதுதான் இந்த பைபிள் எழுதி வச்சுக்குது. இயேசு கிறிஸ்து போனாரு, சிலுவையில் அறைந்தாரு, அப்புறம் அன்னைக்கு பெரிய வெள்ளிக்கிழமை அன்னைக்கு துக்கமா இருக்கிறது, துக்க கஞ்சி குடிக்கிறது. ஒரு முறை இயேசு கிறிஸ்து இந்த கருணாமூர்த்தின்னு ஒரு சினிமா படம் வந்தது, அங்கே போயிருந்தோம். நான் ஒரு 6வது 7வது படிக்கும்போது அந்த சிலுவை காட்சி வரும்போது ரத்தமாக ஓடுது. அப்போ இந்த தேட்டரில் இருக்கிற மக்களே அழுது. இது ஒரு அழுகையின் புத்தகமாக போச்சு. இதை வந்து பார்த்து இயேசு கிறிஸ்துவின் வாழ்க்கை வரலாறு, அவருடைய சிலுவை பாடுகள் வந்து அழுகை துக்கத்துக்குரியதா போச்சு. துக்கத்துக்குரியதல்ல, அது ஒரு நம்முடைய வாழ்வியல். அது வேதத்துல எல்லாமே வாழ்வியல். இயேசு கிறிஸ்துனுடைய பாடுகள் நமக்கு வாழ்வியலை சொல்லி கொடுக்குது. என்ன, இயேசு கிறிஸ்துவின் பாடுகள் நம்மளுக்கு கல்வியின் முக்கியத்துவத்தை சொல்லிக் கொடுக்குது. 12 மணி நேரங்கள் அவர் இயேசு கிறிஸ்து போராடுறார். அந்த இரவு அரெஸ்ட் பண்ணதுலேருந்து சிலுவையில் தொங்குன வரைக்கும் 12 மணி நேரங்கள். நாம இன்னைக்கு 12வது வகுப்பு வரை படிக்கிறோம். இது மாதிரி ஏகப்பட்ட ரகசியங்கள் நமக்கு தேவையான சாஸ்திரங்கள் அங்கே சத்தியத்தில் மறைஞ்சிருக்கு. மறைபொருளாகவும் ரகசியங்களாகவும் பைபிள் சீக்கிரட்டாக அங்கே எழுதி வச்சுக்குது பைபிள். நண்பர்களே, இந்த உண்மைகளை உணர்ந்து நாம சிறப்பான செழிப்பான வாழ்க்கை வாழ வேண்டும் என்பதற்காகவே இந்த வேதமும் இயேசு கிறிஸ்துவும் மனிதனாக பிறந்து இந்த சிலுவை பாடுகளை அனுபவித்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து நமக்கு ஒரு வாழ்க்கை பாடத்தை இந்த வேதத்திலே சொல்லிவிட்டு சென்றிருக்கிறார். எனவே சிந்திப்போம், செயல்படுவோம். நன்றி, வணக்கம் நண்பர்களே.